வணக்கம். எண்பது வயது அதிக ஓய்வூதியம் அரசு ஓய்வூதியர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு சார்ந்து தகவல்களை பார்ப்போம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான பென்ஷன் தொகை உயர்த்தப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. வயது வாரியாக இனி அதிக பென்ஷன் கிடைக்கும். ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதிய சலுகைகளை மத்திய அரசு தற்போது அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எண்பது வயதை எட்டிய ஓய்வு பெற்ற மத்திய அரசு சிவில் சர்வீஸ் ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் குறித்து புதிய வழிகாட்டுதல்களை மத்திய ஓய்வூதிய அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னின் விதி நாற்பத்தி நாலின் துணை விதி ஆறின் விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் எண்பது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதை அடைந்த பிறகு விதிகளின் கீழ் ஓய்வூதியம் மற்றும் கருணை உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள் ஆவர். எண்பது முதல் எண்பத்தைந்து வயதிலான மூத்த குடிமக்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள். எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு வயது வரையிலான ஓய்வூதியர்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். மேலும் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தைந்து வயது வரையிலான மூத்த குடிமக்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் நாற்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். அதேபோல் தொண்ணூத்தைந்து வயது முதல் நூறு வயது உடைய மூத்த குடிமக்கள் ஐம்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். நூறு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்கள் அடிப்படை ஓய்வூதியத்தில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. ஓய்வூதியதாரர் நிர்ணயிக்கப்பட்ட வயதை அடையும் முதல் நாளிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம் அல்லது சலுகை நடைமுறைக்கு வரும் என்று மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் ஓய்வூதியர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.